அப்படின்னா அடுத்தது என்ன? லைஃப்ல அந்த சாப்பிட்ட உணவு உடம்புல சத்தா மாறி அப்ப வேறு வகையில் சிற்றின்பத்தை அனுபவிக்க வேணுங்கிற தாட்டு தானே போகும். இனவிருத்தி. ஏ சார், எந்த மிருகத்துக்காவது யாராவது சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கா லைஃப்னா என்னன்னு? லைஃபை எப்படி டெவலப் பண்ணணும்னு யாராவது சொல்லித் தர வேண்டியிருக்கா? இனவிருத்திங்கிறது எப்படி நடக்கணும்னு யாருக்காவது கத்துக் கொடுக்க வேண்டியிருக்கா? It is totally programmed in the body. அது உடம்பிலேயே வடிவமைக்கப்பட்டிருக்கு. எல்லா விலங்குக்கும் தெரியும் எப்படி இனவிருத்தி பண்ணணும், எப்படி தெரியும்? அப்ப நம்முடைய சிஸ்டமே இப்படி டெவலப் ஆயிருக்கு. இந்த உடம்பு உண்டாகும் போது தன்னை விருத்தி செய்து கொள்வதற்கான எல்லா தன்மைகளும் அதற்குள் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ரெண்டாவதுல போய் உயிர் லாக் ஆயிடும். அதுக்கு என்ன பேரு? சுவாதிஷ்டானம், காமம் பற்றிய சிந்தனை. எவ்வளவு பெரிய மகான்கள் மேல போக வேண்டியவங்க அவுட்டா இருக்காங்க தெரியுங்களா? இதுல அதை ஜெயிக்கிறது அவ்வளவு கஷ்டம் இல்லை. ஒரு வரலாறு சொல்லட்டுமா? சீரடியில ஒரு சாய்பாபா வாழ்ந்தார் இல்லையா, சீரடி சாய். அந்த சீரடி சாயினுடைய முக்கியமான டிவோட்டியில ஒருத்தர் நானா சாஹேப்னு பேரு. அவருடைய ரொம்ப பவர்ஃபுல் டிவோட்டி நானா சாஹேப். அந்த நானா சாஹேப் பாருங்க, சீரடி பாபா இப்படி உட்கார்ந்து இருக்கார். அவர் கல்லு மேல உட்கார்ந்து இருப்பார், தட்சிணாமூர்த்தி மாதிரி அப்படி உட்கார்ந்து இருக்கார். அவர் பக்கத்துல நானா சாஹேப் நின்னுட்டு இருக்கார். இது நடந்த நிகழ்ச்சி. ஒரு முஸ்லீம் பெண்மணி வந்து சீரடி சாய்பாபாவை விழுந்து கும்பிடுறாங்க. அவங்க விழுந்து கும்பிடும் போது ஒரு மரியாதை நிமித்தமா என்ன பண்ணாங்க, இந்த பர்தாவை இப்படி மேல தூக்குனாங்க. ஏன்னா பர்தாவோட ஒரு மகானை வணங்கக்கூடாது, அது மரியாதையா இருக்காதுன்னு வடக்க வந்து இந்து பெண்கள் முக்காடு போட்டிருப்பாங்க, இப்படி மூஞ்சியை மூடிதான் வச்சிருப்பாங்க. முஸ்லீம் பெண்கள் இப்படி பர்தா போட்டு மூடிதான் இருப்பாங்க. சீரடி சாயியை வணங்க வந்த ஒரு இஸ்லாமிய பெண்மணி பர்தாவை இப்படி தள்ளிட்டு இப்படி விழுந்து கும்பிட்டாங்க. சீரடி சாய்பாபாக்கு பக்கத்துல நின்னுட்டு இருக்கார் பாருங்க நானா சாஹேப். அவர் நினைச்சாரு, இந்த அம்மா எவ்வளவு அழகா இருக்கான்னு. இவ்வளவு பெரிய மகான் சீரடி சாயி, அவர் சன்னதியில பக்கத்திலேயே நின்று இருக்கிறாரு. இவ்வளவு பெரிய உண்மையான துறவி ஞானிக்கு பக்கத்திலேயே நிக்கிறவருக்கு இந்த அல்ப என்ன வரலாமா? நான் ஏன் இவ்வளவு பிளைனா பேசுறேன்னா, இது பேசுறது ஈஸி, உலகத்தை ஜெயிச்சிடலாம்னு. ஆனா ஜெயிக்கிறது அவ்வளவு கஷ்டம். எவ்வளவு துன்பத்துல மனுஷன் கஷ்டப்படுறா பாருங்க. பக்கத்துல நிக்கிற ஆளு எவன் மனைவியோ பக்கத்துல சீரடி சாய்பாபா பக்கத்துல நிக்கிறான். அந்த மாதிரி உழுந்து கும்பிட்டு எந்திரிக்கிறா. ஆஹா எவ்வளவு அழகு நினைச்சான் பாருங்க. அடுத்த செகண்ட் பதறிட்டான். அச்சோ, நம்ம என்ன நினைச்சாலும் இந்த பாவிக்கு தெரியும், இப்ப கேட்பாரு, மான மரியாதை போயிடும். இத்தனை பேருக்கு மத்தியில நம்மளை கேட்டுட்டாருன்னா நம்ம மான மரியாதை போயிடும். அது இப்ப என்ன பண்றது? நழுவிட்டார், அப்படியே பின்னாடி போயிட்டார். அப்படியே பின்னாடி போனா இவருக்கு கேட்க வேணான்ட்டு அப்படியே நழுவினார் பாருங்க. சீரடி சாய் இந்த பக்கம் எல்லாரும் தரிசனம் கொடுத்துக்கிட்டே இருந்தவர், நானா நில்லு, நானா நில்லு, என்ன நடந்ததுன்னு என்ன நடந்ததுன்னு சொல்ல முடியுமா? மூஞ்சி எல்லாம் ரத்தம் ஏறி, ரத்தம் ஏறுனா மூஞ்சில குப்புன்னு அப்படியே பிளட் பாஞ்சிருக்கு, கண்ணெல்லாம் செவந்து, நம்ம தப்பு பண்ணிட்டோம், இப்ப அந்த தப்பு பண்ணதுக்கு இந்த ஷீரடி சாய்பாபா எப்படி பனிஷ் பண்ணுவான்னு சொல்ல முடியாது. குச்சி எடுத்து அடிப்பார், என்ன வேணாலும் பண்ணுவார், காரி துப்புவாரு, என்ன வேணாலும் பண்ணுவாரு. இவர் இப்ப என்ன பண்ணுவார்னு தெரியலையேன்னு கண்ணெல்லாம் செவந்து நானா கையெடுத்து இப்படி கும்பிட்டேன். ஷீரடி சாய்பாபா என்ன சொன்னார் தெரியுமா? நல்லா பார்த்துட்டு போ, நில்லு. அவருக்கு எப்படி இருக்கும், என்ன சொல்றாருன்னு புரியல. அதுக்கு சொன்னார் பாருங்க, திருட்டுத்தனமா இப்படி பார்த்துட்டு பார்த்துட்டு போட்டா மறுபடியும் மறுபடியும் பார்க்கணும்னு தோணும். இங்கேயே நில்லு, 100 பேர் கும்பிடுவான், மொத்தமா பார்த்தாச்சுன்னா சீ இதுல ஒண்ணும் இல்லைன்ற தெளிவு வரும். அது வரைக்கும் நில்லு, அது வரைக்கும் நில்லு. மொத்தமா அதை முடிச்சுட்டு அந்தாண்ட போ. எதுக்கு நடுநடுல போற? நடுநடுல போனா இந்த திருட்டுத்தனம் கடைசி வரைக்கும் இருக்கும். மொத்தமா அதை இல்லைன்னு காலி பண்ணிட்டு போ, நில்லு. இப்படி ஒரு குருவை பார்க்க முடியுமா? ஏன்? ஒரு மனுஷனுடைய மனசுல தவறான எண்ணம் ஏற்பட்டு போச்சுன்னா அதை வெளியே எடுத்தாகணும். அதுக்கு ஆபரேஷன் பண்ண ஆபரேஷன் பண்ணித்தான் ஆகணும். அதை விட்டுட்டு நம்ம அதை மறைச்சிக்கிட்டே இருந்தோம்னா அதை எப்படி தீர்க்க முடியும்? புத்தருடைய வாழ்க்கையில ஒரு சம்பவம் சொல்றேன் கேளுங்க. புத்தருடைய சிஷ்யர்ல ஒருத்தர், புத்த மதத்தினுடைய கோட்பாடு டெய்லி பிக்ஷைக்கு போகணும். ஒரு சிஷ்யனை கூப்பிட்டாரு. அந்த ஊர்லயே புகழ் பெற்ற தாசி ஒரு பெண்மணி, அவ வீட்டுல போய் இன்னைக்கு நீ பிக்ஷை வாங்குங்கிறார். அவ வீட்டுல போய் பிக்ஷை கேளுங்க. இவர் போனாரு, வாசல்ல போய் நின்னு புத்தம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி, பிக்ஷைக்கு வந்திருக்கார் புத்த பிட்சு. அந்த தாசி கதவை திறந்து வந்து நின்னா மின்னல் மாதிரி நிக்கக்கூடிய சக்தி வேறு எதுவுமே இல்லை. ஒரு ரோஜா செடியினுடைய அந்த வேருக்குள்ள நாற்றம் போய் மலருக்குள் மனமா மாறிடுச்சு. வேருக்குள் நாற்றம் பிடித்த மலம் போய் இலைக்குள் வந்து பூக்குள்ள வரும்போது நறுமணம் பிடிச்ச மலராயிடுச்சு. அது மலத்தை தான் மலராக மடை மாற்றுகிறது. மலத்தை தான் மலராக மடை மாற்றுகிறது. மனிதர்களும் காமத்தை கவிதையாக்க வேண்டும், காமத்தை ஓவியமாக்க வேண்டும், காமத்தை விளையாட்டாக்க வேண்டும். காமத்தை வேறு ஒரு கலையாக ஆக்கிவிட்டால் அவர்கள் புகழடைவது போல் வேறு யாரும் புகழடைய முடியாது. பெரிய சீக்கிரம். இப்ப பாருங்க, மூலாதாரத்தில் இருக்கிற உயிர் ஆற்றல் அப்படியே ரெண்டாவதா வந்து எங்க உட்காருது? சுவாதிஷ்டானம். சுவாதிஷ்டானம்ங்கிறது காமம். அடுத்தது மணிப்பூரகம். மணிப்பூரகம்ங்கிறது இந்த நாபி. இதான் நமக்கும் பிரம்மத்துக்கு இடையில இருக்கிற தொடர்பு. இந்த உலகத்துல கண்ணு இல்லாதவன் உண்டு, காது இல்லாதவன் உண்டு, மூக்கு இல்லாதவன் உண்டு, வாய் இல்லாதவன் உண்டு, பல்லு இல்லாதவன் உண்டு, இதயம் கூட சரியா வளராதவன் உண்டு, மூளை வளராதவன் உண்டு. இந்த உலகத்துல ஒரே ஒரு ஆள் கிடையாது. யார் கிடையாது? தொப்புள் இல்லாதவன் கிடையாது. ஏன்னா தாய்க்கு நமக்கு இருக்கிற லிங்க் இல்லாம இந்த பூமியில வரவே முடியாது.
அப்ப அது மணிப்பூரகம், அதான் பிரம்மத்தோடு நமக்கு இருக்கிற தொடர்பு. சார், நம்ம ஊர்ல ஒரு படம் போட்டு வச்சா மகாவிஷ்ணு பார்க்கடல்ல பட்டிருக்கிற மாதிரி ஒரு படம். அது அவருடைய நாபி பத்மநாபன் பேரு, தாமரையை ஒத்த திருநாபி உடையவர். அதுல இருந்து இப்படி ஒரு நாபியில இருந்து புறப்பட்டு அப்படி பிரம்மா மேல உட்கார்ந்து இருக்க மாதிரி ஒரு படம் போட்டிருப்பான். இதை எல்லாரும் என்ன பண்ணிட்டா, மகாவிஷ்ணு உயர்ந்த கடவுள்னு, பிரம்மா அவருடைய புள்ளைன்னும், பிரம்மா கொஞ்சம் மட்டம் அப்படின்னு, மகாவிஷ்ணு ஒஸ்தின்னு கதை சொல்றான். தப்பு. அது என்ன படம் தெரியுங்களா? உண்மையிலேயே அது எதை சொல்றதுக்கு வந்த படம் தெரியுங்களா? அது பிரம்மத்தோடு எல்லோரும் நாபி வழியாக தொடர்புடையவர்கள்.